வணக்கம். இந்த நிலம் வந்து கோயில் நிலம்னு சொல்லுவாங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக அந்த நிலத்தை அனுபவிக்க மட்டும்தான் முடியும், விற்பனை செய்ய முடியாது. இப்போ இந்த நிலத்தில் நமக்கு என்ன முக்கியமானதுன்னா, இது காட்டுப்பன்றியும் மானும் பிரித்து மேயிற இடம், மெயின் ரோடை ஒட்டி இருக்கிற இடம் தான். இது பின்பகுதி எல்லாமே கண்மாய். இப்போ இந்த நிலத்தில் என்ன விளைவிக்கிறது அப்படின்னு அந்த நண்பரை வந்து கேட்டிருந்தார். மாமனாருடைய அவருடைய நண்பர். இதுக்கு முன்னாடி என்னென்ன பயிர் செஞ்சுருந்தாங்கன்னா, இதில் வந்து துவரை, அதாவது நாட்டுச்சோளம், எருங்குச்சோளம், இதெல்லாம் பயிர் செஞ்சாங்க. இது எல்லாமே 100ல் 90% வந்து வனவிலங்குகள் வந்து சேதப்படுத்திடும். மீதமுள்ள 10% தான். இதில் ஓரத்தில் எல்லாம் அந்த சீமக்கருவலை வெட்டி போடுறது, சேலை கட்டுறது, இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. இப்போ இதில் வந்து நம்மகிட்ட வந்து சில ஐடியா வந்து கேட்டிருக்காங்க. கம்பி வேலி போடுறது. கம்பி வேலி போடுறதுன்னா இது 3-3.25 ஏக்கரை மேலே வருது. கம்பி வேலி போட்டால் செலவு மேலே செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்.